முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழ் மக்களுடைய, வடக்கு கிழக்கு மக்களுடைய வாக்களிப்பு முறைமை பெரிய அளவுக்கு மாற்றம் பெற்றிருக்கிறது. வரலாற்று இல்லாத அளவுக்கு மட்டக்களப்பை தவிர ஏனைய அனைத்து மாவட்டங்களிலும், வடகிழக்கு மாவட்டங்கள், தமிழ் மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி அல்லது தென்னிலங்கையைச் சேர்ந்த ஒரு தேசிய கட்சி அதிகமான வாக்குகளை பெற்று முன்னிலை பெற்றிருக்கிறது, அதிக ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. தமிழ் மக்களுடைய இந்த போக்கு அல்லது இந்த நகர்வு எதனை காட்டுகிறது? அவர்கள் எதை நோக்கி நகர்கிறார்கள்? அல்லது தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகளிடம் பாரம்பரியமாக நீண்ட காலமாக எதிர்பார்த்த விடயங்கள் கிடைக்காததன் காரணமாக தான் அவர்கள் இப்படி தேசிய கட்சியை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள் என்று கொள்ள முடியுமா?
ஆஹ் ஓ இந்த முறை தேர்தலிலே ஆஹ் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழரசு கட்சிக்காரர்களுக்கு வடமாகாணம் வேறு செய்தியை சொல்லியிருக்கிறது. கிழக்கு மாகாணத்திலே தமிழரசு கட்சி எதிர்பார்த்தது போல வெற்றி அடைந்திருக்கிறது. கிழக்கு மாகாண தமிழர்கள் ஒரு விதமாக ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய பார்வை. இருந்தாலும் வடபகுதியிலே ஆஹ் இந்த முறை ஜனாதிபதி அவர்களுடைய கட்சியினுடைய வெற்றியை ஆஹ் பெருமளவு அவரை ஆதரித்ததன் காரணம் என்று சொல்ல முடியாது. காரணம், ஆஹ் அங்கு அவர்களுக்குள் இருந்த உள்ளக பிரச்சனை, அதே போன்று கடந்த அரசாங்கத்துடைய பிரதிநிதிகளாக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், அங்கஜன் ராமநாதன் ஆஹ் போன்றவர்களை தோற்கடித்ததனூடாக அந்த வாக்குகளும் அவர்களுக்கு சென்றிருக்கிறது. அதே போன்று உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசியல் வரலாற்றிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு, அறுபத்தைந்தாம் ஆண்டு எழுபதாம் ஆண்டு கால பகுதியிலே இந்த இடதுசாரி கொள்கையை ஆதரித்த மக்கள் கணிசமாக வடபகுதியில் இருந்தார்கள். அங்கு பிரதிநிதிகளை கூட அங்கு அந்த மக்கள் உருவாக்கி இருந்தார்கள். அந்த அடிப்படையில் ஆஹ் எங்களுடைய என் என்பிபி கட்சியினுடைய அந்த அரசியல் கொள்கை ரீதியாக ஈர்ப்பு செய்தவர்களும், அதே போன்று ஆஹ் ஜனாதிபதி அவர்களுடைய கடந்த கால அரசியல் செயற்பாடு நன்கு திட்டமிடப்பட்டு கிராம மட்டங்களில் ஒழுங்குபடுத்தப்பட்ட என்ற பல விடயங்களை நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையிலே ஆஹ் எப்படி இருந்தாலும் அவர்களுடைய என்பிபி கட்சியினுடைய வெற்றி என்பது ஒட்டுமொத்தமாக வடகிழக்கிலே தாக்கம் செலுத்தியிருக்கிறது. அவர்களை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் உண்மையை மறக்க முடியாது. என்ன காரணங்களை நாங்கள் சொன்னாலும் கூட மக்கள் விருப்பத்தோடு அவர்களுடைய கட்சிக்கும் சின்னத்துக்கும் வாக்களித்திருக்கிறார்கள். அது ஒரு பெரிய மாற்றம். அந்த மாற்றத்தை ஆஹ் தொடர்ந்தும் உண்மையாக அவர்கள் பேசியது போல ஒரு இணக்கப்பாட்டு ரீதியாகவும், அதே போன்று அவர்கள் தேசிய நீரோட்டத்திலே இணைந்து விட்டார்கள், நாங்கள் ஒட்டுமொத்தமாக தீர்மானத்தை எடுக்கலாம் என்கிற அடிப்படையிலே மாற்றங்களா மாற்று சிந்தனை இல்லாமல் அதிகார பகிர்வு, மாகாணங்களுக்கான பங்கெடுதல் போன்ற விடயங்களிலே அதிகூடிய கவனம் எடுத்து செயல்படுகிற பொழுது அது இலங்கையினுடைய உச்சகட்ட வளர்ச்சியாக கூடி பார்க்கலாம். அல்ல அல்லது எதிர்காலத்திலே நம்பிக்கை நாங்கள் பிரச்சனை ஏற்பட்டால் அது ஒரு முடிவான, அதாவது திரும்பவும் தேசிய கட்சிகள் தலை தூக்க முடியாத ஒரு சூழல் கூட வடகிழக்கில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் எதிர்காலம் தான் பதில் சொல்லும் நினைக்கிறேன். ஆகையால் பல நீண்டகால அரசியல் வரலாற்றில் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று போராடிய ஒரு அமைப்பு மிக கவனமாக இவற்றையெல்லாம் கையாளும் என்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது.